அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் திக்ரின் சிறப்புகள் பல. அல்லாஹ்வின் நெருக்கத்தை ஏற்படுத்துகின்றது, சைத்தானை தடுத்து அவனுடைய வலிமையை முறிக்கிறது, மனக்கவலையை நீக்குகின்றது, உடலுக்கும் உள்ளத்திற்கும் வலிமையை வழங்குகிறது, முகத்திலும் அகத்திலும் ஒளியை ஏற்படுத்துகின்றது. அல்லாஹு தாலாவின் சன்னிதானத்தில் நம்மை பற்றிய நினைவு கூறப்படுவதற்கு காரணமாய் இருக்கிறது. உள்ளத்திற்கு உயிரூட்டுகிறது, உள்ளத்திற்கும் உயிருக்கும் உணவாக இருக்கிறது. மனதில் துருவை போக்கி சுத்தப்படுத்துகின்றது, குற்றம் குறைகளை தூரமாக்குகின்றது. அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து ஈடேற்றம் அளிக்க காரணமாய் அமைகின்றது. சக்கீனா என்னும் அமைதியையும் அல்லாஹ்வின் அருளும் இறங்க காரணமாய் இருக்கிறது. திக்ரு ஆனது சொர்க்கத்தில் நடப்படும் செடியாகும். திக்ரு இதய நோய்களுக்கு சிகிச்சையாகும். அல்லாஹு தாலா திக்ரு செய்பவர்களை மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுகின்றான். நிதமும் திக்ரு செய்பவர்கள் சிரித்தவர்களாக சுவனம் செல்வார்கள். திக்ரு செய்பவர்களின் முகத்தில் உலகத்தில் அழகும் மறுமையில் ஒளியும் ஏற்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.